Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த சில பியூட்டிஃபுல்லான photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கோயிலில் ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் நடந்துட்டுருக்கு. விஜய், குமரன், பசுபதி, காவேரி இவங்க 4 பேரும் கோயிலில் இருக்கிற மாதிரி அப்கமிங் எபிசோட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த சில photos எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக சீரியலோட ப்ரோமோவும் போட்டிருந்தாங்க. யமுனா, காவேரி, விஜய் 3 பேருமே நிவின்காக கோயிலில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நிவின் வரல. விஜய் யமுனாவை சமாதானப்படுத்துறாரு. கண்டிப்பாக நாளைக்கு உனக்கும் நிவின்க்கும் நான் மேரேஜ் பண்ணி வைக்கிறேன், நீ எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஷூட்டிங் தான் போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மகாநதி சீரியல் டைரக்டர் கூட டீம் மெம்பர்ஸ் எல்லாம் எடுத்த இந்த ஃபோட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோட்டோ பார்க்குறப்பவே ரொம்பவே பரபரப்பாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியுது. நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நிவின், யமுனா 2 பேருக்கும் மேரேஜ் நடக்க போதா? பசுபதியால் இதனால என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏன்னா பசுபதியும் கோயிலில் இருக்காரு. ஒரு ரீயூனியன் மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு என் பட்டீஸ் கூட நான் என்ஜாய் பண்ணேன் அப்படின்னுட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த இந்த ஃபோட்டோஸை பசுபதி ஷேர் பண்ணியிருக்காரு. பசுபதி வந்தாவே கண்டிப்பாக ஏதாவது ஒரு கலாட்டா இருக்கும், ஏதாவது ஒரு சம்பவம் இருக்கும். என்ன மாதிரி சம்பவம் பசுபதி பண்ண போறாரு? நிவின், யமுனா 2 பேருக்கும் மேரேஜ் நடக்குமா நடக்காதா? இதை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Mahanadi serial upcoming episode shooting ஸ்பாட்டில் எடுத்த இந்த photos எல்லாம் பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வரப்போகிற இன்ட்ரெஸ்டிங்கான அப்கமிங் எபிசோட்ஸ்க்கு எவ்வளோ பேர் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.